இங்கே பாரு, ஒழுங்கா அவளை போய் சமைக்கிறதா இருந்தால் சமைக்க சொல்லு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போக சொல்லு.
என்ன சின்ன பொண்ணு, பாரு எங்க அம்மா எப்படி திட்டுறாங்கன்னு. ஒழுங்கா நீயே போய் சமைச்சிருக்கலாம்.
இங்கே பாருங்க, உங்கள் அம்மாவாச்சும் உங்ககிட்ட வாயில் பேசுகிறாங்க. நான்லாம் இங்கேருந்து வெளியே போனோன்னே பாருங்க, உங்களை அவ்வளோதான் கொன்னே போடுவேன். மரியாதையாக உங்கள் அம்மாட்ட சொல்லி புரிய வைங்க, என்னால் சமைக்க முடியாது. என்ன என்ன மனுஷன் நினச்சிங்களா என்ன நினச்சிங்க? சரி வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்டு வெளியே போகலான்னு பார்த்தா கிளவிக்க முடியலையேன்னு அப்பயும் என்னை வெளியே விட மாட்டேங்கிறீங்க. நான்லாம் வெளியே போயிடுவேன் இப்போ. சும்மா என்னையெல்லாம் வேலை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. வேணா அம்மாவும் பிள்ளையும் சமைச்சு தின்னுங்க, இல்லைன்னா ஹோட்டலில் வாங்கி தின்னுங்க. நான் எனக்கு ரொம்ப பசிச்சுச்சுன்னா நான் போய் காமாட்சி அக்கா வீட்டில் போய் சாப்பிட்டுக்குவேன். உங்கள் வீடு சோறு ஒன்றும் எனக்கு வேண்டாம்.
சின்ன பொண்ணு,
இந்த சின்ன பொண்ணு நொன்ன பொண்ணெல்லாம் வேணாம். மரியாதையாக வேணா போய் நீங்களே வாங்கி தின்னுங்க, இல்லைன்னா பேசாமல் இருங்க. என்னாலலாம் யாருக்கும் வடித்து கொட்டிகிட்டு இருக்க முடியாது. எவ்வளோ வேலை காலிலேருந்து மனசாட்சியே இல்லாமல் உங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நானும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். மறுபடியும் இப்போ போய் சமைக்கணுமா? போய் ஒழுங்கா நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க போங்க. அப்புறம் நான் என் ஃப்ரெண்டு கதை தான் ஆகும் உங்களுக்கு சொல்லிட்டேன். என்னத்தனால அரைச்சி ஊற்றி கையில் கிடக்கிறதெல்லாம் ஊற்றி சமைச்சு கொடுத்துப்புடுவேன். எப்படி நான் தான் சொன்னேன்ல, அதை மனசில் இருக்கட்டும். அப்படி சோறு திங்கிறதா இருந்தால் நான் சமைச்சு தரேன். இல்லை உங்களுக்கு நல்ல சோறு தான் சாப்பிடணும்னு மனசில் விருப்பம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே திரும்பி ஓடி போய் வெளியே வாங்கிட்டு வந்துருங்க. நானும் சேர்ந்து சாப்பிட்றேன். அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.
இன்னைக்கு ஒரு நாள் நல்லா சமைச்சின்ன பொண்ணு, வேற வழியே இல்லை. எங்க அம்மா கண்டிப்பா இன்னைக்கு கடையில் வாங்க விட மாட்டாங்க. போ சின்ன பொண்ணு, போய் சம சின்ன பொண்ணு.
ஏங்க உங்களுக்கு என்ன கிறுக்காங்க பிடிச்சிருக்கு? சொல்லிக்கிட்டே இருக்கேன் என்னால் சமைக்க முடியாது சமைக்க முடியாதுன்னு, திருப்பி திருப்பி சம சமன்னுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன திமிரா? நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல சமைக்க முடியாதுன்னு, திருப்பி எப்படி நீங்கள் என்னை சமைக்க சொல்லுவீங்க? எனக்கு தெரியாது, என்னாலெல்லாம் சமைக்க முடியாது. இன்னும் ஒரு பொதி பாத்திரம் வேற கிடக்கு, அதை பூரா விளக்கணுமா? அந்த துணியை பூரா மறுபடியும் துவைக்க சொல்லியிருக்கு கிளவி. பூரா துணியும் கிடக்கு ஒரு வாரமாக போட்டது பூரா. அதையும் வாஷிங் மிஷினில் போடக்கூடாதான், கையிலேயே துவைக்கணுமா கிளவிக்கு, கரண்ட் பில் வந்துருமா. இப்போ இந்த வேலையெல்லாம் யார் பாப்பா? சரி ஏதாச்சும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியே போவோம்னு பார்த்தோம்னா இன்னொரு வேலையை இழுத்து வச்சுக்கிட்டு இருக்கார் இவர். இங்கே இருங்க, மரியாதையாக நீங்கள் போய் கடையில் வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா எல்லாரும் பட்டினியாக கிடங்க. எனக்கு அவசியமே இல்லை. எனக்கு வேணா நான் போய் ஃப்ரெண்டுங்க வீட்டில் சாப்பிட்டுக்குவேன்.
என்னவா அவளுக்கு அங்கிட்டு திரும்பி பேசிக்கிட்டே இருக்கா? நான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், இங்கே பதில் சொல்லாம.
அதான் கூப்பிட்டாச்சுல, பதில் சொல்லும்.
உங்களுக்கு மத்தியில் வந்து மாட்டிக்கிட்டு முடியலை அம்மா. அம்மா, சின்ன பொண்ணுக்கு நிறைய வேலை காலிருந்து கொடுத்துட்டீங்களா, அதனால அவளால் இப்போதைக்கு மட்டும் சமைக்க முடியாதான்.
யோ, இப்போ மட்டுமா சமைக்க முடியாதுன்னு சொன்னேன்? இன்னைக்கு சமைக்க முடியாதுன்னு சொல்லியா? இப்போ மட்டுமா? இப்போ மட்டும். அப்புறம் கிளவி மத்தியானத்துக்கு வந்து ஆடும், அதுக்கிட்டலாம் என்னால் ஆட முடியாது. ஒழுங்கா கிளவிக்கிட்ட சொல்லு இன்னைக்கு என்னால் சமைக்க முடியாதுன்னு. சும்மா கிளவி இம்புட்டு வேலை இழுத்து வச்சிருக்கு, நான் எப்படி செய்யறது?
என்ன சொல்லு சொல்ல வந்துட்டு பாதியில நின்று நிறுத்திட்டு நிக்கிற?
அம்மா, சின்ன பொண்ணால இன்னைக்கு சமைக்க முடியாதாம்மா. அவள் நிறைய வேலை காலையிலேருந்து பார்த்தால, அதான் பாவம். அவளால் இன்னைக்கு சமைக்க முடியாதான். இன்னும் வேற வேலை கிடக்கான், நிறைய பாத்திரம் துணியெல்லாம். நீ தானே செய்ய சொன்னியா அந்த வேலை? அதனால அவளால் இன்னைக்கு சமைக்க முடியாதுன்னு சொல்கிறா. நான் வேணா போய் இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே கடையில் வாங்கிட்டு வந்துடுறேன். எல்லாரும் சாப்பிட்லாம். உனக்கும் முடியலன்னு தானே சொல்கிற?
ஓ, இதைத்தான் திரும்பி இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தாளா? அதெல்லாம் முடியாது, இவ தான் சமைக்கணும். அப்போ நான் இந்த வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேனே பார்த்து, இவ துணியை இவ துவைச்சு போடுறதுக்கு இவளுக்கு என்ன பிரச்சனை? என் துணியை நான் அவளை துவைக்க சொன்னேன்? இவ துணியை தானே துவைக்க சொல்லியிருக்கேன். அதை கூட இவளால் துவைச்சு போட்டுக்க முடியாதா மகாராணியால?
ஆ, உங்கள் துணியை நீங்கள் மிஷினில் போட்டு துவைக்கிறீங்க, என்னை அந்த மிஷினே தொட விட மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எப்படி நான் துவைக்க முடியும்? கையில் துவைக்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம் தெரியுமா?
இங்கே பாரு, மரியாதையாக நீலாம் கையில தான் துவைக்கணும். நீ என்ன கிளவியா வாயிட்ட? நானும் உன் வயசுல கையில தான் துவைச்சேன், இப்போ தானே மிஷினில் போட்டு எடுக்கிறேன். நீ கையில தான் துவைக்கணும், மிஷின்லலாம் நீ போட்டு எடுக்கக்கூடாது. சொல்கிற வேலையை செய்யும். முத போய் சமைச்சிட்டு அதுக்கப்புறம் போய் உன் துணியெல்லாம் துவைச்சு போடு.
இங்கே பாருங்க அத்தை, உங்களுக்கு குளிர் விட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் என்னால் சமைக்க முடியாது. சும்மா என்னை சமைக்க சொல்லிட்டுலாம் இருக்காதீங்க சொல்லிட்டேன். எத்தனை தடவை எவ்வளோ வேலை பார்க்குறது நான் காலிலேருந்து? நானும் நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்டு தானே சரி 2 நாளாக கிளவிக்க முடியலையேன்னு இருந்தேன்.
என்னது கிளவியா?
அப்புறம் என்ன நீங்கள் குமரியா? கிளவி தானே. அப்புறம் கிளவி கிளவின்னு சொல்லாமல் என்ன சொல்கிறது?
இங்கே பாருல, உன் பொண்டாட்டிக்கு வாய் ரொம்ப நீளுது. சொல்லி வையி, அவ்வளோதான் சொல்லுவேன்.
சின்ன பொண்ணு,
ஏன் உங்களுக்கு இருக்க முடியலையோ? சொல்லிக்கிட்டே இருக்கே, உங்கள் அம்மா மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்கு. இவர் ஒருத்தர் சின்ன பொண்ணு நொன்ன பொண்ணுன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. என்ன இப்போ உங்களுக்கு?
மரியாதையா பேசு சின்ன பொண்ணு. கிளவி கிளவிங்கிற எங்க அம்மாவை. அப்படியெல்லாம் சொல்ற வேலை வச்சுக்காத.
எங்க உங்கள் அம்மாவுக்கு என்ன 20 வயசாங்க ஆகுது? கிளவின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கிழவிக்கு 60 வயசு ஆக போகுது. கிழவிக்கு கிழவின்னு சொல்லக்கூடாதாம கிழவின்னு.
இப்போ உன் பொண்டாட்டி முடிவை என்னதானே சொல்றா? சமைப்பாளா சமைக்க மாட்டாளா?
ஏம்மா நீங்க வேறம்மா, ஹோட்டலில் வாங்கினா என்ன? இப்போ சும்மா ரெண்டு பேரும் சண்டை போட்டு என் உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க. நான் வீட்டில் இருக்கணுமா இருக்க வேணாமா?
ஆமா, உனக்கு நான் பேசுறதான் இதா தெரியுது. அவகிட்ட சொல்லி சமைக்கன்னு சொன்னா இவன் என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்கான்.
ஏம்மா அவ தான் முடியலைன்னு சொல்றாள்ல, போய் தொலையுது. ஒரு நாள் வாங்கிட்டு வந்து தொலைகிறேன். சும்மா இப்படிலாம் சண்டை போட்டுட்டு கிடக்காதீங்கம்மா, எனக்கு தலையெல்லாம் வலிக்குது. காலையில் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் சண்டை தான். உங்கள் சண்டைக்கு நடுவில் உட்காந்து எம்மா எனக்கு தலையெல்லாம் வெடிக்குது. போங்க, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன். உங்களுக்கு பசிக்க தானே செய்யுது, நான் போய் வாங்கிட்டு வந்து தாரேன்.
என்னம்மா பண்ணுங்க, இந்த வீட்டில் நான் சொல்றதை யார் கேட்குறா?
போங்க, அதான் உங்கள் அம்மா பர்மிஷன் கொடுத்தாச்சுல, போய் எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க போங்க.
அதான் நீ சாப்பாடு வேணாம், நான் காமாட்சி அக்கா வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டியே, அப்புறத்துக்கு உனக்கு நான் சாப்பாடு வாங்கிட்டு வரணும்? நான் எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் தான் வாங்கிட்டு வர போகிறேன். நீ போய் எங்கேயும் தின்னு போ.
இங்கே பாருங்க, நான் மனுஷியாக இருக்கேன்னு நினைக்கிறீங்களோ? சும்மா வெறியை கிளப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. மரியாதையாக போய் எனக்கு வாங்கிட்டு வாங்க. அதான் வாங்குறதுன்னு முடிவாயிருச்சுல, போங்க போங்க, போய் வாங்கிட்டு வாங்க. சும்மா என் உயிரை வாங்கிட்டு இருக்காரு. வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி போடுங்க. நீங்கள் தானே சத்தமே இல்லாமல் அமைதியாக இருக்கணும் நீங்கள். நான் சத்தமே இல்லாமல் அமைதியாக இந்த வீட்டை விட்டு வெளியே போய் கொஞ்ச நேரம் ஊர் சுற்ற போகிறேன். சாப்பாடு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நான் சாப்பிட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இருக்க பாத்திரத்தை பூரா கழுவி வச்சுட்டு நீங்கள் நிம்மதியாக இருங்க, சண்டை போடாமல். சரியா?
சை, என் தலை எழுத்து.
தலையிலலாம் எதுவும் எழுதலை, மூஞ்சி கழுவுறேன்னு ஒரு மணி நேரம் லேட் ஆக்காமல் போயிட்டு வாங்க போங்க.
சி, எங்கே உள்ள கிறுக்கியோ. ஏம்மா நான் போய் வாங்கிட்டு வரேம்மா.
போ போ, அதான் போகிறதுன்னு முடிவாயிருச்சுல, அப்புறம் என்ன என்கிட்ட வாங்கிட்டு வரமா அப்படிமா இப்படிமா சொல்லிக்கிட்டு இருக்க? போ. அதான் ரெண்டு பேரும் முன்னக்கூடியே முடிவு எடுத்துடுறீங்க என்கிட்ட கேட்காம. அப்புறம் இவர் போகிறது மட்டும் சொல்லுவார். போ.
கிழவிக்கு கன்ஃபார்மாக ஒரு நாள் பாயசம் தான் பார்த்துக்கிட்டே இருக்க.
ஏம்மா போம்மா, நீ என்னமோ பண்ணி தொலைங்க ரெண்டு பேரும். நான் போய் சாப்பாடை வாங்கிட்டு வரேன்.
போங்க, இவர் ஒருத்தர் ஆனா அவனா மூஞ்சியை மூஞ்சியை காட்டுவார்.
ஏம்மா உங்களுக்கு என்ன வாங்கணும் சொல்லிருங்க இப்போவே. அப்புறம் அப்புறத்துக்கப்புறம் ஒரு தடவை சண்டை போட்டுக்கிட்டு கிடப்பீங்க.
ஆமால, நான் தானே சும்மா சும்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், நான் கிறுக்கியில.
ஆமாம், கிழவி கிறுக்கி தான்.
சின்ன பொண்ணு உன் வாயை மூடு.
என்னவா?
அட ஒன்றும் இல்லைம்மா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
ஒரு செட்டு பூரி வாங்கிட்டு வா போ.
கிழவி வயசுக்கு தக்கனையா திங்குது, பூரி வேணுமா பூரி?
நீ உன் வாயை மூடிட்டு உனக்கு என்ன வாங்கணும்னு சொல்லு.
கிழவியே அது வயசுக்கு பூரி சாப்பிடும்போது நான் சாப்பிட மாட்டேனா? எனக்கும் பூரியை வாங்கிட்டு வாங்க.
சை, என்ன ஜென்மமோ தெரியாம இந்த ஜென்மத்துக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஒரு செட்டு பூரிக்கு என்ன சிலுப்பு சிலுப்புறாரு. என்ன கிழவி, அதான் உங்கள் மகன் போயிட்டார்ல, போங்க. ஏதாச்சும் ஒரு சண்டை இழுத்துட்டா தான் கிழவிக்கு நிம்மதியாக இருக்கும்.
இங்க பாரு, எனக்கு கிளவி கிளவின்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, நடக்கிறதே வேற.
போ கிழவி, நான் என் ரூமுக்கு போகிறேன்.
வர வர இவளுக்கு நம்ம மேல இருந்த பயம் விட்டு போச்சு. கொண்டு வரேன் என் மேலே திருப்பி அதே பயத்தை நான் இவளுக்கு கொண்டு வரேன். அப்போதான் இவளுக்கு நான் யாருன்னு தெரியும். சரி வா, நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன். அவள் நல்லா ஜாலியாக வீட்டில் தின்னுட்டு படுத்து கிடக்க போறான். எக்கா அப்படிலாம் சொல்லாதீங்க, ஒருவேளை முடியாமல் இருந்தா என்ன செய்ய முடியும்? வாங்க போய் ஒரு எட்டி என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு பார்த்துட்டு வரலாம். அதான் வான்னு சொல்லிட்டேனே, வா போய் அந்த நெட்டை குரங்க பார்த்துட்டு வருவோம். சொன்னா நீ கேட்கவும் மாட்டே. அவ பாரு நல்லா தின்னுட்டு தூங்கிக்கிட்டு இருப்பா. அந்த கிழவி நம்மளை திட்டி அனுப்பிட போகுது.
மேக்கப் மூஞ்சி பைத்தியக்காரி, நான் இல்லைன்னு என்னை பற்றி என்னென்னலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா?
அட, சின்ன பொண்ணே வந்துட்டாளே. ஐயையோ, இந்த நெட்டமாடி எப்போ வந்துச்சுன்னு தெரியலையே. என்னென்னத்தை கேட்டாலோ, பேசுனதெல்லாம் ஒருவேளை கேட்டிருப்பாளோ. என் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. இன்னைக்கு இவகிட்ட அடிதான் வாங்க போறேன்னு நினைக்கிறேன். சின்ன பொண்ணு.
ஏன்க்கா வாய் ஒரு மாதிரி வாயை பொழந்த மாணிக்க இருக்கு?
ஹிஹிஹி, அது சும்மா சின்ன பொண்ணே. சும்மா உன்னைய பார்த்ததும் ஆனந்த அதிர்ச்சி, அதனால அப்படி இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை.
உண்மையிலேயே அதிர்ச்சி வர வைக்கிறேன், இருங்க.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற, எனக்கு புரியலையே.
இப்போ புரியும், போ ஒளிஞ்சு.
ஐயோ அம்மா கொன்னு புட்டாளே.
மேக்கப் போட்ட கிளவி, நான் இல்லைன்னு என்னென்னலாம் பேசிக்கிட்டு இருக்கேன் என்னை பற்றி.
என்ன சின்ன பொண்ணு இப்படி மிதிச்சு தள்ளிட்ட?
போட்டு பூமா விடு, இவளுக்கு இதெல்லாம் தேவைதான். நம்ம வேற எங்கேயாச்சும் போய் உட்காந்து பேசுவோம் வா.
சின்ன பொண்ணு இவளை இப்படியே விட்டுட்டு போக சொல்ற?
கிடக்கட்டும் வா பூமா, திமிரு பிடிச்சது.
சரி வா சின்ன பொண்ணு போவோம். இவளுக்கு இதெல்லாம் தேவைதான். சும்மா வாய் வச்சுட்டு இருக்காம அவட்ட அடி வாங்கி சாகுறா. எருமை மாடு இப்படி மிதிச்சு தள்ளிட்டு போயிட்டாளே. இவ வந்து நிற்கிறாங்கிறத தெரிஞ்சிருந்தா இவளை பற்றி நான் பேச்சே எடுத்திருக்க மாட்டேன். ஐயோ குறுக்கே உடச்சு புட்டா. இப்போ எந்திரிச்சு எப்படி நான் போகிறது? யாராவது என்னை காப்பாத்துங்களே வந்து.